வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பேச போகிறது ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த கோவிட்-19 திரும்ப இந்தியாவில் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கேரளாவில், மற்ற பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டிலையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த இதுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு லேட்டஸ்ட் அட்வான்சஸ் என்னங்கிறது நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த it's an open access journal தான், நீங்களும் படிக்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இன்ஃப்ளமேஷன், புண்ணை, அந்த லங்ஸில் புண்ணாகிறதுக்கு மெயின் காரணமே வந்து இம்யூன் செல் ரெஸ்பான்ஸ். அந்த நம்ம எதிர்ப்பு சக்தி அணுக்களே நம்மளோட ஓன் செல்ஸையே வந்து டேமேஜ் பண்ணிடுது. அண்ட் அந்த ஹோமியோஸ்டாசிஸ், அந்த ஸ்டெபிலிட்டி ஆஃப் இம்யூன் செல்ஸ் இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணிடுது. ஸோ அதுதான் மெயின் ரீசன். அண்ட் இந்த ஸ்டெம் செல், அது பர்டிகுலர்லி எம்ப்ரியானிக் ஸ்டெம் செல்னு சொல்லுவாங்க. அந்த இன்டியூஸ்ட் ப்ளூரிபொட்டன்ட் ஸ்டெம் செல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது ஃபார் இந்த கோவிட்-19 பேஷண்ட்ஸ்க்கு. அதில் இன்ஃப்ளமேஷன், அந்த புண்ணை ஆகிறத கம்மி பண்ணுது. அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. தென் இம்யூனோ மாடுலேட்டரி எஃபெக்ட், அந்த இம்யூன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, எதிர்ப்பு சக்தி அணுக்கள் போய் நம்மளோட அணுக்களையே தாக்குறதுக்கு அந்த இதை வந்து அந்த இம்யூன் செல் ரெஸ்பான்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுது. அண்ட் திரும்ப திரும்ப அதை வந்து ரிப்பீட்டபுளாக இதை ஆக்காமல் பார்த்துக்குது. அண்ட் இன்னொன்று, அந்த SARS-CoV-2 வந்து எது வழியாக போகுதுன்னா, அந்த ACE2 அப்படிங்கிற ரிசப்டார் மூலியமாக தான் உள்ளே வருது அந்த செல்லுக்குள்ளார. அந்த செல்லை வந்து அந்த ரிசப்டார் ACE2 வந்து நம்ம பிளாக் பண்ணிட்டோம்னா திரும்ப இந்த மாதிரி அந்த செல் வந்து நம்ம பாடிக்குள்ளார வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஸோ இந்த இன்டியூஸ் ப்ளூரிபொட்டன்ட் ஸ்டெம் செல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு ஸ்டடீஸ் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் குரூப் ஒன்று வச்சுருக்காங்க அண்ட் கண்ட்ரோல் குரூப்னு. அதில் எக்ஸ்பெரிமெண்டல் குரூப்புக்கு இந்த இன்ஜெக்ஷன், ஐவியில் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறாங்க, exosomes, induced pluripotent stem cells which are embryonic in nature. அது இன்னொன்று வந்து ஜஸ்ட் சலைன் மட்டும் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது 2.5% இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது கம்பேர்ட் டு the normal. இது வந்து 2.5 டைம்ஸ், 2.5%இல் 2.5 மடங்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இன் அந்த ஸ்டெம் செல் இன்ஜெக்ட் பண்ணவங்களுக்கு. ஸோ கிளியர்லி இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும், கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். டாக்டர் சசி ஐ கேர்லேருந்து டாக்டர் சசி. Thank you.